ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் முதல் பாகம். தலைப்பு: தேவதா மூர்த்திகள் அவதார புருஷர்கள். அத்தியாயம் 151. நவராத்திரி நாயகியர். நவராத்திரியில் பராசக்தியான துர்கா பரமேஸ்வரியையும் மகாலட்சுமியையும் சரஸ்வதி தேவியையும் பூஜிக்கிறோம். மூன்று மூர்த்திகளாகச் சொன்னாலும் 30 முக்கோடி மூர்த்திகளாகச் சொன்னாலும் அத்தனையாகவும் இருப்பது ஒரே பராசக்தி தான். இந்த உண்மையைத்தான் லலிதா சஹஸ்ரநாமம் பரதேவதையை வர்ணிக்கும் போது அவளே சிருஷ்டி செய்பவள், சிருஷ்டிகர்த்ரி பிரம்ம ரூபா, அவளே பரிபாலனம் செய்பவள், கோப்திரி கோவிந்த ரூபிணி, அவளே சம்ஹாரம் செய்பவள், சம்ஹாரிணி ருத்ர ரூபா என்று சொல்கிறது. லலிதையாக துர்க்கையாக இருக்கிற பராசக்தி தான் மகாலட்சுமியாகவும் சரஸ்வதியாகவும் இருக்கிறது. லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தில் பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயை நமக என்று வருகிறது. சரஸ்வதி அஷ்டோத்திரத்திலும் இப்படியே பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயை நமக என்று வருகிறது. படைப்பு, காப்பு, அழிப்பு எல்லாம் செய்வது ஒரே சக்திதான் என்று இந்த நாமங்கள் நமக்கு நன்றாக உணர்த்துகின்றன. ஒரே பராசக்திதான் வெவ்வேறு வேஷங்களை போட்டுக்கொண்டு வெவ்வேறு காரியங்களை செய்கிறது. துர்க்கையாக இருக்கிற போது வீரம், சக்தி எல்லாம் தருகிறது. மகாலட்சுமியாகி சம்பத்துக்களை தருகிறது. சரஸ்வதியாகி ஞானம் தருகிறது. ஆதிபராசக்தியான துர்க்கையை பொதுவாக பார்வதியோடு ஐக்கியப்படுத்தி சொல்லலாம். அவள் ஹிமவானின் புத்திரி ஆனதால் மலைமகள். மகாலட்சுமி பாற்கடலில் தோன்றியதால் அலைமகள். சரஸ்வதி சகலகலா ஞானமும் தருவதால் கலைமகள். பர்வத்த ராஜ புத்திரியாக வந்த அம்பாளும் க்ஷீரசாகரத்திலிருந்து பிறந்த மகாலட்சுமியும் இரண்டு மகரிஷிகளுக்கு பெண்களாகவும் அவதரித்திருக்கிறார்கள். மகாலட்சுமியை மகளாக பெற்று சீராட்டி வளர்க்க வேண்டும் என்று பிருகு மகரிஷி தபஸ் செய்தார். அதற்கு இணங்கவே லக்ஷ்மி தேவி அவருக்கு புத்திரியாக உத்பவித்தாள். பிருகுவுக்கு புத்திரி ஆனதால் அவளுக்கு பார்கவி என்று பெயர் ஏற்பட்டது. பார்கவி லோக ஜனனி க்ஷீரசாகர கன்யகா என்று சம்ஸ்கிருத அகராதியான அமரகோஷம் சொல்லும்.
இப்படியே காத்யாயன மகரிஷி சாக்ஷாத் பரமேஸ்வரியை பெண்ணாக அடைய வேண்டும் என்று விரும்பி தபஸ் செய்தார். அம்பிகையும் அவருக்கு மகளாக ஆவிர்பவித்தாள். காத்யாயனருக்கு பெண் என்பதாலேயே அவளுக்கு காத்யாயனி என்ற பெயர் உண்டாயிற்று. துர்க்கைக்கு உரிய காயத்ரியிலே அவளை காத்யாயனியாக தியானிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறது. லோக மாதாக்களாக இருக்கப்பட்ட தெய்வங்களை குழந்தையாக வரச் சொன்னதில் நிரம்ப விசேஷம் இருக்கிறது. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே என்கிறோம். தெய்வமே குழந்தையாக வந்தால் ரொம்ப கொண்டாட்டம் ஆகும். குழந்தைக்கு நம்மை போல் காமமும் குரோதமும் துக்கமும் வேறொன்று இருப்பதில்லை. இந்த க்ஷணத்தில் ரொம்பவும் ஆசைப்பட்ட ஒரு வஸ்துவை அடுத்த க்ஷணத்தில் தூக்கி போட்டுவிட்டு போகிறது. கோபமும் இப்படியே சுவடு தெரியாமல் நிமிஷத்தில் மறைந்து போகிறது. அழுகையும் இவ்வாறேதான். நாம் தான் உணர்ச்சிகளை ஆழ உள்ளுக்கு வாங்கிக் கொண்டு மனத்தை கெடுத்துக் கொள்கிறோம். உணர்ச்சிகள் வேரூன்றாமல் குழந்தைகள் போல் நாமும் ஆனந்தமாக இருக்க வேண்டும். இதனால்தான் உபனிஷதமும் குழந்தையாய் இரு என்கிறது. சாக்ஷாத் பராசக்தியை காத்யாயனியாகவும் மகாலட்சுமியை பார்கவியாகவும் குழந்தைகளாக்கி அந்த பாவத்திலேயே வழிபட்டால் நமக்கும் குழந்தைத்தன்மை சாட்சாத்கரித்து விடும். இந்த நாளில் வாட்டர் ப்ரூஃப் என்று சொல்வது போல் நாம் காம ப்ரூஃப், சோக ப்ரூஃப் எல்லாமாக சாந்தமாக ஆவோம். குழந்தை ரூபத்தில் இருந்தாலும் ஞானப்பாலூட்டும் ஸ்ரீமாதாவாக இருக்கிற தேவி நமக்கு இந்த அனுகிரகத்தை செய்வாள். குழந்தையாக வந்த காத்யாயனியை தமிழ்நாட்டு கிராம ஜனங்கள் கூட நீண்ட காலமாக வழிபட்டு வந்திருக்கிறார்கள் என்பது என் ஊகம். காத்தாயி என்று சொல்கிற கிராம தெய்வத்தை காத்யாயனிதான் என்று நினைக்கிறேன். பட்டாரிகை என்று பெரிய ஸ்ரீவித்யா உபாசகர்கள் குறிப்பிடும் அம்பாளைத்தான் நம் கிராம மக்கள் பிடாரி என்று சொல்லி பூஜிக்கிறார்கள். பழைய செப்பேடுகளில் பட்டாரிகா மான்யம் என்பதை பிடாரி மான்யம் என்று திரித்து குறிப்பிடுவதிலிருந்து இதை உணரலாம். இவ்வாறே கிராம ஜனங்களும் கூட சரஸ்வதியை நீண்ட காலமாக வழிபட்டு இருக்கிறார்கள். பேச்சாயி பேச்சாயி என்று சொல்கிற கிராம தெய்வத்தை பேச்சுக்கு ஆயியான வாக்தேவி சரஸ்வதியைத்தான் குறிப்பிடுகிறது. அம்பாளையும் மகாலட்சுமியையும் சரஸ்வதி தேவியையும் பூஜித்து எல்லா சக்தியும் சம்பத்தும் நல்ல புத்தியும் பெறுவோமாக. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.